بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي محكم تنزيل: اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء بدر المرسلين وقطب الأولياء وافتخار المتقين تاج أمتي شفيع المذنبين شفيعي يوم القيامة الله يا حافظ. புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபியீன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கிக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா வகையான பாக்கியங்களையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கிக் கொண்டிருக்கக்கூடிய துர்பாக்கியங்கள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தினரையும் பாதுகாத்து அருள்வானாக. வாழும் காலம் வரை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து அதன் அடிப்படையிலேயே வாழ்ந்து அதை சொல்லியே மரணிக்கின்ற பாக்கியத்தினையும் அவன் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாழும் காலம் வரை மீண்டும் மீண்டும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை அவன் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நமக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் மீண்டும் மீண்டும் பைத்துல் முகத்தஸை ஜியாரத்து செய்கின்ற பாக்கியத்தினை அவன் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. கடுமையான நோய்கள், தொடர் நோய்கள், மருத்துவமனை அட்மிட் ஆகி நீண்ட நெடு நாட்கள் வியாதி தாங்க வேண்டி செலவிடுகிற சூழ்நிலைகள் அனைத்து விட்டும் அல்லாஹ் தஆலா நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய குடும்பத்தினரையும் பாதுகாத்து அருள்வானாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை மாலை நான்கு மணி அளவில் சென்னை ராஜரத்தினம் ஸ்டேடியத்தில் அதுக்கு பக்கத்துல வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிரான ஒரு கண்டன கூட்டம் நடைபெற்று நடைபெற இருக்கிறது. இயன்றவர்கள் அந்த கூட்டத்தில் போய் கலந்து கொள்ளுங்கள். அது ஒரு முக்கியமான ஒரு சூழல். வக்ஃபினுடைய பிரச்சனை இன்னும் நமக்கு முடிவுக்கு வரவில்லை என்று நாம் நன்கு அறிவோம்.
நம்முடைய சொத்துகள், நாம சம்பாதிச்ச நம்முடைய சொத்து நம்முடைய பிள்ளைகளுக்கு போக வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். நம்முடைய மரணத்துக்கு பிறகு நம்முடைய பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது, அந்த பிள்ளைகள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டிய நம்ம சொத்து சம்பாதிக்கிறோம், சேர்த்து வச்சுட்டு போறோம், நம்முடைய சொத்துக்களை நம்முடைய பிள்ளைகளுக்கு விட்டுட்டு போறோம். இதே போலவே நமக்கு முன்னால் வாழ்ந்த முன்னோர்கள் பலர், செல்வந்தர்கள் பலர், மார்க்கத்தில் ஈடுபாடு வாழ்ந்த பலர், இந்த சமுதாயம் சீர்கெட்டு விடக்கூடாது, ஏதேனும் ஒரு வகையில் பயனடைய வேண்டும் என்பதற்காக வேண்டிய தங்களுடைய சொத்துக்களை இந்த சமுதாயத்திற்காக வேண்டி விட்டு சென்றார்கள். இன்று அந்த சொத்து நமக்கும் இல்லாமல், நம்முடைய சமுதாயத்தினருக்கும் இல்லாமல், அல்லது அந்த சொத்து எந்த ஊர்ல இருக்குதோ அந்த இந்துவோ கிறிஸ்தவனோ முஸ்லிமோ யாரோ அந்த ஊருக்காரனுக்கும் சொந்தமாக ஆகாமல் எவனோ ஒருத்தன் எங்கே இருந்து வந்து பிடுங்கி செல்லும் நிலை இன்று உருவாகி இருக்கிறது. இதை தடுப்பதற்காக வேண்டியதான் இந்த ராஜரத்தினம் ஸ்டேடியத்தில் இன்று ஒரு கண்டன பொது கூட்டம் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் இன்ஷா அல்லாஹ் நம்ம நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம போய் கலந்து கொள்ளதான் முடியும். பத்தோட பதினொன்னா கூட்டத்தை காட்டுவதுதான் இங்கு நோக்கம். கூட்டத்தை காட்டுவதுதான் நம்முடைய நோக்கம். நாம பத்து ரூபா நம்ம ஒரு ஒரு ஏக்கர் நிலத்தையோ அல்லது ஒரு அரை ஏக்கர் நிலத்தையோ ஒரு பத்து சென்ட் நிலத்தையோ வக்ஃபு செய்ய போறதில்லை. இந்த வக்ஃபுக்காக வேண்டிய ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் நாம் கலந்து கொள்வதுதான் நம்மளால் இயன்ற ஒரு வக்ஃபு. அந்த வக்ஃபை பாதுகாப்பதற்கான ஒரு சின்ன முயற்சி. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மதீனாவுல நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மக்காவை விட்டு மதீனாவுக்கு வந்து சேர்ந்தார்கள். மதீனாவுல வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு நல்ல தண்ணீர் என்பது இல்லை, குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி கிடையாது. மக்காவுல எல்லாருமே ஜம்ஜம் தண்ணியே குடிச்சு பழக்கம். சமைக்கிறதுக்கு அதுதான், சமயங்கள் அவசரத்துக்கு தண்ணி கிடைக்கலன்னா அதுலயே குளிச்சுக்குவாங்க. அந்த அளவுக்கு அந்த தண்ணிய குடித்து குடித்து பழக்கப்பட்டு போனவர்கள். உலகத்திலேயே தண்ணீர்ல பதினாலு வகையான சத்துக்கள் இருக்கிறதாம், மினரல்கள். அந்த பதினாலு வகையான மினரலும் ஒருங்கே பெற்ற ஒரே தண்ணீர் இதுதான்.
இதுக்கு அடுத்து உலகத்துல ஒரு தண்ணி இருக்குது அப்படின்னா ஒரு சில பதினாலு கிணறுகள், அதுல ஒரு சிலது இல்லாம ஒவ்வொரு சில பகுதிகள்ல, அதாவது பனிப்பிரதேசங்கள்ல சில இடங்கள்ல கிடைக்கக்கூடிய தண்ணீர் ஒரு பத்து, பன்னெண்டு, பதினொன்னு, ஒன்பது இந்த மாதிரிதான் கிடைக்கும். நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய அந்த தண்ணிகள்லாம் எல்லா மினரலுமே இருக்குதா அப்படின்னா கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தண்ணீரை குடித்து வளர்ந்தவர்கள், ஒரு அற்புதமான ஒரு கிணற்று நாகரிகத்தில் வளர்ந்தவர்கள் மக்காவினுடைய சஹாபாக்கள். இவங்களை கொண்டு வந்து மதீனாவோட பாலைவனங்கிறது இப்பதான் உண்மையான பாலைவனத்தை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். மதீனாவில கொண்டு வந்து விட்ட பிறகு இவர்களுக்கு நல்ல தண்ணீர்ங்கிறது கிடைக்காம போச்சு குடிக்கிறது. எங்கேயுமே மதீனாவில நல்ல தண்ணிங்கிறது இல்லை. தண்ணி இருக்கும், கலங்களா இருக்கும், தேவையான மினரல் இருக்காது, அல்லது ஏதாவது ஒரு சத்து உப்பு அதிகமா இருக்கும், துவர்ப்பு அதிகமாக இருக்கும், தண்ணீர் அடர்த்தியாக இருக்கும். அது அவங்களுக்கு பிடிக்கல. இந்த நிலைமையில மதீனாவில மஸ்ஜித் கிபிலத்தை என்று ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. அதுக்கு பக்கத்துல பிகர ரூமா என்கிற ஒரு கிணறு இருந்தது. அந்த கிணத்திலிருந்து மட்டும் வருகிற தண்ணீர் அவ்வளவு மதுரமா இருந்தது. அதாவது மக்காவுல ஜம்ஜம் தண்ணீர் குடித்து வளர்ந்தவர்களுக்கு இந்த தண்ணீர் கொஞ்சம் பெட்டர், நல்லா இருக்கும். இந்த தண்ணீரை நம்ம அங்க போய் வாங்க போனோம்னா அந்த கிணத்துக்கு பக்கத்துல கிணத்துக்கு சொந்தக்காரன் டோக்கன் வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறான். ஒரு குடம் வேணுமா ஒரு ரூபா கொடு, ரெண்டு குடம் வேணுமா ரெண்டு ரூபா கொடு, அஞ்சு குடம் வேணுமா நாலு ரூபா கொடு, ஒரு ரேட்டை போட்டு வித்துக்கிட்டு இருக்கான் தண்ணிய. ஊர்ல இருக்கிற யூதர்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள் எல்லா சாதி மக்களும் அங்க அங்கதான் வந்து அந்த தண்ணியை வாங்கிட்டு போறாங்க. அதனால அந்த கிணறு வச்சிருக்கிறவனுக்கு சரியான ரேட்டு, சரியான சில்லறை தினம். இந்த சூழல் மதிக்காவிலிருந்து வந்திருந்த மதினா, மக்காவிலிருந்து மதினாவுக்கு வந்திருந்த சஹாபாக்களுக்கு பெரும் சிரமமா இருந்தது. ஏன்னா வரும்போது எதையுமே எடுத்துட்டு வரல, உடுத்தின துணியோட வந்தவங்க. தினம் தண்ணி வாங்கி குடிக்கிறதுக்கே காசு வேணும்னா எவ்வளவு பெரிய சிரமம் அது. ஹிஜ்ரத் செஞ்சு வந்த சஹாபாக்களுக்கு தண்ணீர் வாங்கி குடிக்கிறதுக்கே காசு வேணும்னா அவங்க எங்க போவாங்க? ஒரு பள்ளி வாசல்ல ஒரு குடத்துல தண்ணி வைக்கணும்னாவே சிரமப்படுறாங்க. அப்ப அந்த சஹாபாக்கள் ரொம்ப சிரமப்பட்டு அது ரொம்ப காய்ச்சல்லாம் ஏற்பட்டு அந்த காய்ச்சல்ல சில சஹாபாக்கள்லாம் இறந்து போயிட்டாங்க. இந்த தண்ணீர் சரியில்லாததுனால. ஏன்னா தண்ணீர்னாலதான் இன்னைக்கு எல்லா பிரச்சனையும் வருதுங்களா, தண்ணீர்னாலதான் இன்னைக்கு எல்லா பிரச்சனையும் வருதுங்களா. இது அங்கேயும் வந்துருச்சு மதீனாவிலையும். சஹாபாக்கள் ரொம்ப சிரமப்பட்டாங்க, என்ன செய்வது என்று தெரியாமல் தடுமாறினார்கள். அப்ப ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதெல்லாம் இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, ஒரு மூணு நாலு ஆறு மாசம் ஆகி போச்சு. ஒரு ஆறு மாதங்களுக்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அறிவிப்பு செய்கிறார்கள். என்ன செய்யறாங்க?
நமக்கு நம்முடைய சமூக மக்களுக்கு நல்ல தண்ணீர் குடிப்பதற்கு ஒரு கிணறு வேண்டும். இந்த பெர்ர ரூமாவை யார் வாங்கி கொடுக்கிறாரோ வாங்கி கொடுக்கிறாரோ அவருக்கு நான் சொர்க்கத்தில் சொர்க்கத்தை வாங்கி கொடுக்க பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிப்பு செய்தார். இந்த கிணத்தை வாங்கி நம்ம சமூக மக்களுக்கு அன்பளிப்பா கொடுத்துடணும். யார் வாங்கி கொடுக்கிறாரோ அவங்களுக்கு சொர்க்கம் கன்ஃபார்ம், அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அறிவிப்பு செய்கிறார்கள். இந்த அறிவிப்பை செய்யும் பொழுது அந்த சபையில் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இல்லை. பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு இந்த செய்தி கிடைக்கிறது. இது உண்மைதானா? ஏன்னா அன்னைக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகளை திருமணம் பண்ணியிருக்கிறாங்க, அவங்க மருமகன் தான். இதை உண்மைப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி நேராக வீட்டுக்கு போனாங்க. யார சொல்றா, நீங்க இப்படி சொன்னீங்களா? ஆமா நான் சொன்னேன். இது பொதுவா எல்லாத்துக்குமேவா, இல்ல யாரு வாங்கி கொடுத்தாலுமா? யாரு வாங்கி கொடுத்தாலும் இது கிடைக்குமா? இல்ல யாரையாகிலும் பார்த்து நீங்கள் குறிப்பிட்டு சொன்னீர்களா? இல்ல யாரையும் நான் பார்த்து குறிப்பிட்டுலாம் சொல்லல. இதை யாரு வாங்கி கொடுத்தாலும் அவங்களுக்கு சொர்க்கத்தை நான் வாங்கி தர பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நான் அதை வாங்கி தருகிறேன். எனக்கும் சொர்க்கம் கிடைக்குமா? கிடைக்கும், உங்களுக்கு கிடைக்கும், அது நான் பொறுப்பேற்றுக்கிறேன். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நேரா அந்த கிணத்துக்காரர்கிட்ட போனாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் கூட மக்காவிலிருந்து மதினாவிற்கு வரும்போது உடுத்தின உடையோடு தான் வந்து சேர்ந்தார்கள். ஆறு மாத காலம் ஏழு மாத காலம் தான் ஆனச்சு. ஆனா இங்க வந்ததுமே வந்த அன்னைக்கு சாயந்தரமே வியாபாரத்துக்கு போயிட்டாங்க. வந்த அன்னைக்கு சாயந்தரமே வியாபாரத்துக்கு போயிட்டார். இப்ப ஆறு மாத காலமா வியாபாரம் செஞ்சிருக்கிறார். அவருடைய பொருளாதார நிலை என்ன எப்படி ஆகுன்றது தெரியுங்களா? அந்த கிணறு வாங்கி கொடுக்கிற அளவுக்கு அவருக்கு வசதி இருந்துச்சு. அந்த கிணறுக்கு விலை போய் பேசுறதுக்கு சம்பந்தப்பட்ட யூதரிடத்தில் செல்கிறார். நேரா போய் கேட்டாங்க, இந்த கிணறு எனக்கு விலைக்கு நீ கொடுத்துரு, நீ என்ன காசு கேட்கிறியோ அதை நான் கொடுத்துறேன். இந்த கிணறினுடைய விலை என்னமோ, முழு விலை என்னமோ அது அவ்வளவையும் என்கிட்ட கொடுத்துரு, அதுல ஒரு வாய்ப்பு உனக்கு தரேன். இந்த கிணறு ஒரு நாள் நான் பயன்படுத்திக் கொள்வேன், ஒரு நாள் நீ பயன்படுத்திக் கொள். எப்படி? கிணறு முழுசுக்கு நான் காசு கொடுத்துறேன், ஒரு நாள் நீ பயன்படுத்திக்க, ஒரு நாள் நான் பயன்படுத்திக்கிறேன்.
அதனால யோசிச்சான், கிணறு நம்மகிட்ட தானே இருக்குது, ஏன்னா ஒரு நாள் நம்மகிட்ட இருக்குது இல்லையா, இவர் என்ன லூஸ் மாதிரி பேசுறாரு, மொத்த கிணறுக்குமான காசை கொடுத்துறாரு, ஆனா ஒரு நாள் எனக்கு, ஒரு நாள் அவரு. சரி, ஆள் விவரம் தெரியாம பேசுறாரு, இதை மடக்கிற வேண்டியதுதான் என்று அவன் நினைத்து இதுக்கு விலை என்னன்னு சொல்லி கேட்டான். அது உஸ்மான் இல்லாம விலை என்னன்னு சொல்லி கேட்டான். அவன் சொன்னா, ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கொடுவேன் அப்படின்னா, ஒரு நாற்பதாயிரம் திருகம்ஸ் நீங்க கொடுங்க அப்படின்னா. சரி ஓகே, நீ சாதனம் வந்து வாங்கிக்க, நாளைக்கு கிணறு எனக்கு, நாளைக்கு கிணறு எனக்கு, அடுத்த நாள் உனக்கு, ஒரு நாள் எனக்கு, ஒரு நாள் உனக்கு. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு இந்த டீல் அவனுக்கு. ஏன்னா நாற்பதாயிரம் திருகம் அப்படிங்கறத அவன் சொன்னா, சும்மா சொன்னா, அவர் என்ன குறைச்சி கேட்டிருந்தா அவர் கொடுப்பார், குறைச்சிக்குவான். அந்த மனநிலையில தான் அவர் இருந்தா. ஏன்னா ஒரே ரேட்டு சொல்லி அப்படியே ஒப்பந்தங்கள் முடிவாகுவது இல்லையே. ஒரு இருபது ரூபாய் கொடுப்பார், ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ஒரு முப்பது ரூபாய்க்கு முடிப்பாங்க. அதான் நம்ம வியாபாரம் ஒரு மீன் மார்க்கெட்டுக்கு போறோம், அப்படிதான் கேட்கறேன். இருநூறு ரூபா சொன்னா என்ன சொல்லுவான், நூறு ரூபா கொடுமா. கடைசியில ஒரு நூத்தி முப்பதுல இருந்து நூத்தி ஐம்பதுக்குள்ள நம்ம பேர முடியும். உமர் இல்லாத உட்கார்ந்து உஸ்மான் இல்லாத எதுவுமே பேசல, நாற்பதா நாற்பதையும் தரேன். அவன் ஊரெல்லாம் போய் சொன்னான். என்ன சொன்னா, உஸ்மான் உஸ்மானை ஏமாந்துட்டாரு, நான் நாற்பது ரூபாய் வாங்கின்னு நான் சும்மாவாகவே சொன்னேன், அவர் ஏதாவது குறை குறைச்சி கேட்பாருன்னு நான் எதிர்பார்த்தேன், அதையே அவர் அப்படியே ஏற்றுக்கொண்டு விட்டார் என்று ஊரெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தான் அவன். இது உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களுடைய காதுகளுக்கு வந்துச்சு. உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், நான் சொர்க்கத்துக்கு வேலை பேசிக்கிட்டு இருந்தா அவன் கிணத்துக்கு வேலை பேசிக்கிட்டு இருக்கிறான். இது வாங்கினா எதை வாங்கின மாதிரி, சொர்க்கத்தை வாங்கின மாதிரி. சொர்க்கம் நாற்பதாயிரம் திருகத்துக்கு கிடைக்குதியா? சொர்க்கம் நாற்பதாயிரம் திருகத்துக்கு கிடைக்குது. இதை விலையும் குறைச்சி பேசினா சொர்க்கத்துக்கு மதிப்பு இல்ல, இதை விடையும் குறைச்சி விலை பேசினா சொர்க்கத்துக்கு மதிப்பு இல்ல. அதனால்தான் அவன் சொன்ன விலைக்கு நான் வாங்கிவிட்டேன் என்று சொன்னான். மறுநாள் அன்றைக்கு தண்ணிக்கு முஸ்லிம்கள் எல்லாம் வந்தார்கள், காபிர்கள் வந்தார்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள், எல்லா மதத்தினருமே கிணத்துக்கு தண்ணி எடுக்க வந்தாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பக்கத்திலே உட்கார்ந்துகிட்டு, இந்த கிணறு இன்னையிலிருந்து எனக்கு சொந்தம், யாரும் காசு கொடுக்க வேண்டாம், யாரும் பணம் கொடுக்க வேண்டாம், ஃப்ரீயா தண்ணி எடுத்துட்டு போயிடுது, எல்லாருக்கும் ஃப்ரீ தண்ணி எடுத்துட்டு போயிடுது. ஒரு நாள் எனக்கு சொந்தம், ஒரு நாள் அவனுக்கு சொந்தம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள். இது ஊரெல்லாம் போய் சொல்லிடுங்க, யார் வேண்டுமானால் தண்ணீர் எடுத்துக் கொள்ளலாம், ஃப்ரீ. ஃப்ரீயாக அறிவிக்கப்பட்டு விட்டது. ஜனங்க எல்லாரும் என்ன செய்வாங்க, ஓ சிலர் தண்ணி கிடைக்கும் போது நாளைக்கு சேர்ந்து எடுத்து வச்சுக்கிட்டாங்க.
நாளைக்கு அவன்கிட்ட போய் வாங்கினா என்ன செய்யணும்? காசு கொடுத்தாவன். இப்ப தினம் ஜனங்க நாளைக்கு தேவையான தண்ணியவே இன்றைய எடுத்து வைத்துக் கொள்வதால் மறுநாள் அன்னைக்கு வியாபாரம் இல்லாம போச்சு. அவன் அவன் ஒரு நாள் பார்த்தா, ரெண்டு நாள் பார்த்தா, ஒரு மாசம் பார்த்தா, ரெண்டு மாசம் பார்த்தா, ஆறு மாசம் ஆகி போச்சு. ஒரு பையனும் அங்க மறுநாள் வர மாட்டாங்க. நம்ம ஆளுங்க மட்டும் இல்ல, எந்த சாதி மக்களும் அங்கு வரு வருவதில்லை தண்ணீர் வாங்க. இந்த ஒரு ஆறு மாதம் கழித்து மீண்டும் உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க போனாங்க. என்ன, ஒரு நாள் எனக்கு, ஒரு நாள் உனக்கு, அந்த ஒரு நாளையும் நீ எனக்கே கொடுத்துறியா, காசு தரேன். ஏன்னா முன்ன போய் முத முதல்ல போய் எனக்கு கிணறு கொடுக்குறியா, நான் உனக்கு காசு தரேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா அவன் கொடுக்க மாட்டான். ஏன்னா அது தங்க மூட்டை போடுற வாத்து, தங்க மூட்டை போடுற வாத்து, அது தினம் காசு கொடுத்துக்கிட்டே இருக்கு. இவன் எந்த உழைப்புமே கிடையாது. ஒரு நாள் உனக்கு, ஒரு நாள் எனக்குன்னு சொன்ன உடனே தான் அந்த டீலுக்கு அவன் ஒத்துக்கிட்டான். கிணறு நம்ம கிட்ட தானே இருக்குது அப்படின்னு நினைச்சான். வியாபார தந்திரம் இதுதான். வியாபார தந்திரம் என்பது இதுதான் வியாபார தந்திரம். உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க ஒண்ணும் டக்குன்னு நாற்பதாயிரம் திருகத்தை இப்படிப்பட்ட ஒரு வார்த்தைய டக்குன்னு விட்டுடல. வியாபாரி, சுத்தமான வியாபாரி. இப்போ ஒரு ஆறு மாசத்துக்கு பிறகு அவன் போய் கேட்கிறார்கள். பார்த்தா நம்மகிட்ட ஜனங்க வர்றது இல்லையே, எதுக்கு வச்சுக்கிட்டு, சரி என்ன கொடுக்குற, என்ன வேணா கொடுப்ப, நீங்க பார்த்து ஏதாவது கொடுங்க. ஏன்னா இப்ப வியாபாரம் இல்லாத பொருள், அதுக்கு மதிப்பு இல்லை. நீங்க என்ன கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன். பக்கத்து உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் மீண்டும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து அந்த கிணறு முழுவதையுமே வாங்கி விட்டார். அந்த முழுவதையுமே ரெண்டு நாளையுமே நம்ம தண்ணீர் எடுத்துக்கொள்ளலாம் என்று அறிவித்தார்கள். ஜனங்க எடுத்து குடிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்றும் அந்த கிணறு பெகர உஸ்மான் என்ற பெயர் இன்றும் அந்த கிணறு இயங்கிக் கொண்டிருக்கிறது. பதினாலு இன்னைக்கு போனாலும் நீங்க போய் பார்க்கலாம், அதுல போய் தண்ணி குடிக்கலாம், குளிக்கலாம். நாங்க உம்ராக்கு போகும்போதெல்லாம் ஜனங்க அந்த பேரை உம்ரா உஸ்மானுக்கு அழைத்து கொண்டு போய் சென்று மோட்டர் ஒண்ணு போடுவோம், தண்ணீர் இருக்கும், எடுத்து எல்லாத்தையும் குடிப்பாங்க. அந்த தண்ணீரை குடிச்சுக்கிட்டு வருவாங்க ஜனங்க, இங்க கொண்டு வந்து வந்து குடிப்பாங்க. ஏன்னா அவ்வளவு பத்திரமான தண்ணீர். நாற்பதாயிரம் திருகத்துக்கு வாங்கினாங்க இல்லையா? இன்னைக்கு நமக்கு வந்து நாற்பதாயிரம் திருகம்னா என்னன்னு விலை தெரியாது. இதனுடைய மதிப்பு என்ன தெரியுங்களா? இன்னைக்கு ஒரு திருகம் என்பது நாலே கால் கிராம் தங்கம். ஒரு ஒரு திருகம் என்பது நாலே கால் கிராம் தங்கம். நாற்பதாயிரம் நாலே கால் கிராம் ஒரு லட்சத்தி எழுபதனாயிரம் கிராம் தங்கம். ஒரு லட்சத்தி எழுபதனாயிரம் கிராம் என்பது நூத்தி எழுபது கிலோ தங்கம். நூத்தி எழுபது கிலோ தங்கத்தை கொடுத்து அந்த கிணறு அவர் வாங்கினார். நூத்தி எழுபது கிலோ தங்கம் என்பது இன்னைக்கு நூத்தி ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய்.
நூத்தி ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய் வருமான அந்த பணத்தை கொடுத்துதான் அந்த கிணறை வாங்கியிருக்கிறார். அதனுடைய மதிப்பை பாருங்க. அன்னைக்கு அது காஸ்ட்லி தான், நாற்பதாயிரம் திருகங்கிறது அன்னைக்கு அது காஸ்ட்லி தான். இன்னைக்கு அதை நீங்க ஒப்பிட்டு பார்த்தாலும் அதுவும் காஸ்ட்லி தான், விலை அதிகம் தான். ஆனால் இன்று உலகம் முழுவதும் வேற உஸ்மான், வேற உஸ்மான் என்று உஸ்மானுடைய கிணறு, உஸ்மானுடைய கிணறு என்று உலக மக்களால் போற்றப்படுகிறது, பேசப்படுகிறது. இன்றும் அந்த கிணறு இருந்து வருகிறது. அது எவ்வளவு நன்மை சம்பாதிச்சது. அவர் ஹஜ்ரத் உஸ்மான் இல்லாதவங்க எவ்வளவு நம்பிக்கை சொந்தக்காரராக அவர் இருப்பார், இருக்கிறார். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்று ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த கிணறை வாங்கி வக்ஃபு செய்ததின் காரணமாக அந்த மக்கள் அனைவரும் சந்தோஷமாக அந்த தண்ணீரை சாப்பிட்டார்கள், சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் என்றால் இந்த வக்ஃபு தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சஅத் இப்னு உபாதா என்கிற ஒரு நபித்தோழர் இருந்தார். அவரும் ஒரு பெரிய வியாபாரி. வெளிநாட்டுக்கு வியாபாரத்துக்காக வேண்டி போய்விட்டார். போயிட்டு வந்து பாக்குறாரு, அவங்க அம்மா இறந்து போச்சு. அவங்க அம்மாவினுடைய மரணத்தை கேட்டுட்டு அவருக்கு தாங்க முடியல. பெரிய வருத்தமும் வேதனையும் மனவலியும். அந்த வேதனையை வெளிப்படுத்தும் விதமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் போய், யார சொல்லலா, அது மாத்தத்து உம்மி, என்னுடைய தாயார் மௌத்தா போயிட்டாங்க, அதனால அப்ப அத்தக்கு அன்ஹா, அவங்களுக்காக வேண்டி நான் ஏதாவது வக்ஃபு செய்யலாமா என்று கேட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய் செய் என்று சொல்லிவிட்டார். உடனே ஸஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க அடுத்த கேள்வி, நான் எதை சதக்கா செய்வேன், எதை நான் வக்ஃபு செய்வேன் சிறந்தது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுகியல் மா, கிணறு வெட்டி தண்ணீர் கொடு, கிணறை வெட்டி தண்ணீர் கொடு என்று சொன்னார்கள். அதாவது ஸஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தாயின் மீது இருக்கக்கூடிய பாசத்தின் அடிப்படையில், பாசத்தின் காரணமாக மக்கள் நடமாட்டம் அதிகமாக உள்ள பகுதியில எங்க குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லையோ அந்த இடத்தை தேர்ந்தெடுத்து தண்ணீரை பார்த்து, எங்க தண்ணிக்கு நல்ல தண்ணி கிடைக்குங்கிறதெல்லாம் பார்த்து ஊற்றை கண்டுபிடித்து அந்த இடத்துல ரெண்டு இடங்களில் கிணறை வெட்டி கொடுத்தார். அந்த கிணறுகளும் இன்றும் இருக்கிறது. ஒரு கிணறு இன்னைக்கு இருக்குது. வேற சாது என்று பெயர், வேற உம்மு சாது என்று பெயர். சாதுடைய அம்மா கிணறு, சாதுடைய அம்மா கிணறு என்று பெயர். அது இன்றும் அந்த கிணறுகள் மதீனாவில் இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏன் கிணறு வெட்ட சொன்னாங்க?
மதீனா என்பது பாலைவனம், தண்ணீர் இல்லாத பிரதேசம். தண்ணீர் தான் அங்க உயிர் நாடி. தண்ணீர் ஒரு மக்கள் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு விசாலமாக கிடைத்து போய்விட்டால் சந்தோஷமாக இருப்பார்கள். அதனால்தான் பெருமானார் சொன்னார் சொல்லுவாங்க, தண்ணீருக்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்பதாக சொன்னதாக வரலாறு சொல்லி காட்டுகிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையான வக்ஃபுகள் என்ற சமுதாயத்தை இன்றெல்லாம் உலகம் முழுவதும் எல்லா மக்களும் வக்ஃபு செஞ்சிருக்கிறார். இந்தியாவில் இருக்கக்கூடிய வக்ஃபு அளவுக்கு உலகத்தில் எந்த நாட்டிலுமே கிடையாது. இஸ்லாமிய நாடுகள் ஐம்பத்தி நாலு நாடுகள் இருக்கின்றன. ஐம்பத்தி நாலு நாட்டில் இருக்கக்கூடிய வக்ஃபும் இந்தியாவுடைய வக்ஃபையும் ஒப்பிட்டு பார்த்தோம்னா இந்தியாவுடைய வக்ஃபு தான் அதிகம். ஐம்பத்தி நாலு நாடு எந்த நாடு? முஸ்லிம் நாடு. முஸ்லிம் நாட்டில் இல்லாத வக்ஃபு இந்தியாவில் இருக்கு. ஐம்பத்தி நாலு நாடுகள்ல செய்யப்பட்டிருக்கக்கூடிய வக்ஃபினுடைய எண்ணிக்கை இருக்கு இல்லையா? ஒருத்தன் கடை கொடுத்திருப்பான், ஒருத்தன் வீடு கொடுத்திருப்பான், ஒருத்தன் நிலம் கொடுத்திருப்பான்னு சொல்லி இந்த எண்ணிக்கை அளவுக்கு இந்தியாவுடைய எண்ணிக்கை தான் அதிகம். அதே போல வக்ஃபு செய்தவர்கள் இருக்கிறாங்க இல்லையா? ஒரே ஆளு ரெண்டு வக்ஃபு செஞ்சிருப்பான், ஒரு வீடு கொடுத்திருப்பான், ஒரு நிலம் கொடுத்திருப்பான். இந்தியாவுல இருபது லட்சம் பேர் வக்ஃபு செஞ்சிருக்கிறான் அப்படின்னா ஐம்பத்தி நாலு நாட்டிலையும் இருபது லட்சம் பேர் வக்ஃபு செய்யுது. உதாரணத்துக்கு சொல்றாங்க, இந்தியாவுல வக்ஃபு செய்த எண்ணி வக்ஃபு செய்தவர்களுடைய எண்ணிக்கையை விட மற்ற நாடுகளில் இஸ்லாமிய நாடுகள் ஐம்பத்தி நாலிலும் குறைவுதான். இவ்வளவு பேர் இங்க நிறைய வக்ஃபு செஞ்சிருக்கிறாங்க, நிறைய பேர் வக்ஃபு செஞ்சிருக்காங்க. அந்த சொத்துகளுடைய மதிப்பு இன்னைக்கு அரபு நாடுகள்ல இருக்கக்கூடிய மதிப்பை விட இந்தியாவில் இருக்கக்கூடிய சொத்துக்களின் மதிப்பு அதிகமானது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட ஒரு வக்ஃபுகளை இன்று சூறையாட பாய்கிறார்கள். அல்லாஹு ஜல்லஷானத்தில் அருள்மாரி திருக்குர்ஆன் அழகாக சொல்லுவான், கால உஹ்ரிஜு ஆல லூத்தி மின் கரியத்திக்கும். லூத் அலைஹிஸ்ஸலாம் சமுதாயம் சம்பந்தமாக அல்லாஹ் சொல்லுவான். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் வாழ்ந்த நல்ல மனிதர்களுடைய சொத்துக்களை பிடுங்கிக் கொண்டு அந்த மக்களை எல்லாம் நல்லவங்களை எல்லாம் ஊரை விட்டு வெளியேறு அப்படின்னா, ஏன்னா அவர்கள் எல்லாம் ஓரின சேர்க்கை செய்து கொண்டிருந்தார்கள், ஹோமோசெக்ஸ் செஞ்சுக்கிட்டு இருந்தான் ஆம்பளை ஆம்பளை. அப்ப லூத் அலைஹிஸ்ஸலாம் சமுதாய மக்களை நல்லவர்களை ஊரை விட்டு வெளியேற்றுன்னு சொல்லி கெட்டவன் சொன்னான். அதே போல திருக்குர்ஆன்ல லா நுக்ரி ஜன்னக யா ஷுஐப் வல்லதீன ஆமனு மஅக மின் கரியத்தினா அவல தஊதுன்ன ஃபீ மில்லத்தினா. ஷுஐபே, உங்களுடைய மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களை இந்த ஊரை விட்டு நாங்கள் வெளியேற்றி விடுவோம், இல்லைன்னா நீங்க எல்லாருமே என் மார்க்கத்துக்கு வந்துருங்க.
என்று அவர்கள் மிரட்டினார்கள். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாய மக்கள் அளவையில் மோசடி செய்தார்கள். அவன் ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்கும் போது ஒன்னே கால் கிலோ வாங்கிக்குவான், இவன் இன்னொரு ஆளுக்கு கொடுக்கும் போது தொள்ளாயிரம் கிராம் தான் கொடுப்பான். இப்படிப்பட்ட ஒரு திருட்டுத்தனம் அவர்கள் செய்தார்கள். அதை அது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தடுத்தார்கள். அப்ப இவர் இருந்தா நமக்கு பிரச்சனை தான் சொல்லி இவரையும் இவரை பின்பற்றக்கூடியவர்களை ஊரை விட்டு வெளியேற்றுங்கன்னு சொல்லி பேசிக் கொண்டார்கள். அதான் நல்லவன் நல்லா ஊரை விட்டு வெளியேற்றுங்கிறான். அதே நிலவரம் தான் இன்னைக்கு இந்தியாவுல. முஸ்லீம்கள் எல்லாம் பாய்கள் எல்லாம் வெளியேற்றியவனா ரொம்ப அயோக்கியனா இருக்கிறான். நமக்கு தேவை அயோக்கியம் மட்டும்தான். நமக்கு தேவை இந்த நாட்டில் இருக்கிறதுக்கு தகுதியானவன் யாரு? லாலிமீன்கள் மட்டும்தான், அநியாயக்காரர்கள் மட்டும்தான் இந்த நாட்டில் இருக்க வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அநியாயக்காரன் மட்டும் இருந்தாங்க, மற்ற அநியாயக்காரன் என்ன செய்வான்? ஒரு பெரிய அநியாயக்காரன் சின்ன அநியாயக்காரனா அடிச்சு காலி பண்ணுவான். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தான் உருவாகும். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் இந்தியாவுடைய வக்ஃபு நிலங்கள் இருக்கின்றன. இந்த வக்ஃபு நிலங்கள் அனைத்தையும் நாம் பாதுகாக்க வேண்டும். அதற்காக வேண்டி இன்று மாலை ராஜரத்ன ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில ஒரு மீட்டிங் நடக்குது, கண்டன கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துல எல்லாமே வந்து கலந்து கொள்ளுங்கள். அதே போல் நேற்று தினம் ஏர் இந்தியா விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகி இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேர் மூத்தா போயிட்டாங்க. அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அதுல பல நாடுகளிலிருந்து ஹஜ்ஜி பெருநாளை கொண்டாடுவதற்காக வேண்டி வந்து திரும்ப சொந்த ஊருக்கு போகும் பொழுது பல முஸ்லீம்களும் அதில் இறந்து போயிருக்கிறார்கள். எல்லாருமே அந்த மரணங்கள் ஏற்பட்ட யார் யாரெல்லாம் பாதிப்புக்குள்ளானார்களோ இறந்து போய்விட்டார்களோ அவர்கள் அனைவருக்காகவும் நாம துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல பலஸ்தீன்ல தினம் தினம் பிரச்சனை அதிகமாகி கொண்டே இருக்கிறது. இறப்பவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. அதற்காகவும் நீங்கள் துவா செய்ய வேண்டும். அதே போல இன்று அதிகாலை, இன்னைக்கு அதிகாலை இஸ்ரேல் ஈரான் மேல தாக்குதலை நடத்தியிருக்கிறது. விடியகாலை மூணு மணி அளவுல. அது ஈரான் வந்து அணு உலைகளை வைத்திருக்கிறார்கள். உலகத்துல பாகிஸ்தான், இந்தியா, ஈரான், அதே போல இஸ்ரேல், அமெரிக்கா, ஜெர்மன் போன்ற ஒரு பத்துக்கும் மேற்பட்ட உலக நாடுகள்ல அணு ஆயுதங்களை வைத்திருக்கிறார். ஆனா ஈரான் மட்டும் வைத்திருக்கக்கூடிய அணு ஆயுதத்தை எங்கே நம்ம மேல போட்டுவான்னு சொல்லி எல்லாரும் பயந்துட்டு இருக்காங்க. மற்றவன் எல்லாம் மற்றவன் மேல போடுவான்னு எவனும் பயப்படல. ஆனா பாய் மட்டும் தான் போடுவான்னு சொல்லி நம்பிக்கையோட இருக்கிறாங்க எல்லாரும். காரணம் என்னன்னா, நசுக்கப்படுவது பாய் தான். பாய் என்ன செய்வாரு? நசுக்கும் போது கொஞ்சம் பிசுக்கி விட்டுருவாரு, பிரச்சனை பெருசாகும். அதனால அந்த யுத்தங்கள் எதுவும் ஆ- ஆரம்பமாகிவிட்டால் அது உலகத்தில் மிகப்பெரிய பிரச்சனையை உண்டாகும். ஏற்கனவே காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் மட்டும்தான் பிரச்சனை. இந்த பிரச்சனை இப்ப ஈரானுக்கு போகுது, அதுக்கப்புறம் அமெரிக்கா வரும், ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யா வரும், ஈரானுக்கு ஆதரவாக சைனா வரும், ஈரானுக்கு ஆதரவாக ஜெர்மனி வரும்.
அமெரிக்காவுக்கு ஆதரவாக பிரான்ஸ் போன்ற நாடுகள் வருவது. இப்ப இது உலக யுத்தமாக மா மாறுவதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் இன்று இருக்கிறது. இப்படியெல்லாம் எதுவும் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி நீங்க ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் யா ஹய்யு யா கையூம் என்கிற இந்த திக்ரை செய்து நீங்கள் ஒரு பதினோரு தடவை பதினோரு தடவை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு யா ஹய்யு யா கையூம் என்கிற இந்த திக்ரை செய்து தஹஜ்ஜத் தொழுகையில தஹஜ்ஜத்துடைய நேரத்துல எழுந்து தொழுது துவா செய்து நீங்கள் இது மாதிரி எந்த விதமான அசம்பாவிதம் நடந்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி இந்த நான்கு காரியங்களுக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா துவாவின் மூலமாக மட்டும்தான் எல்லா மாற்றங்களையும் ஏற்படுத்துவான், ஏற்படுத்த முடியும், ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இது நம்ம கைகள்ல தான் இருக்குது. நாம் துவா செய்வோமையானால் அல்லாஹ் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்முடைய பிரச்சனையை லேசாக்கி எளிதாக ஆக்கி நம்முடைய சமுதாய மக்கள் அனைவரும் சந்தோஷமாக வாழ்வதற்கான சூழ்நிலை உருவாகும். எல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எல்லா மக்களையும் சந்தோஷமாக வாழச் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.